இப்போ நம்ம போட்டுட்டு ஃபஸ்ட்டு லைன்லேயே வந்து இப்போ இந்த கார்னர் வந்து மூலைக்கு மூலை அப்படியே போட வேண்டியதான். அந்த கார்னர் மடக்கிறதுல எந்த கஷ்டமும் கிடையாது. அது அப்படியே நீங்கள் போட்டுட்டு வர வேண்டியதான். இப்போ நான் அதே மாதிரி தான் போடுறேன். இப்போ கார்னர் மடக்கிறது கரெக்டாக அந்த கார்னரில் பாருங்கள் எப்படி போடுறேன்னு. அதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நமக்கு வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணுறது டவுட்டு, அது வந்து எத்தனாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அந்த டவுட்டு இருக்கும். அடுத்து அப்படியே போட்டுகிட்டே வந்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்லி போடுவாங்க. அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது எங்கே வச்சு போடணும், எப்படி போடணும், இதுதான் வந்து சில பேருக்கு குழப்பம். ஏன் எனக்கே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பல குழப்பம், அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறாங்கன்னு சொல்லி தெரியாமல் நான் என்ன செய்வேன், ஒரே லைன் மட்டும் தான் ஏணிப்படி முடிச்சு போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாதாரணமாகவே போட்டுருவேன். ஆனால் கூட பார்க்க நல்லா அழகாக வந்துடும் மேலே. ஆனால் அடியில் மட்டும் நான் எந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டேனோ அந்த இடத்துல கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு குழி மாதிரி அப்படியே விழுந்துடும் கூட. அது கரெக்டாக வந்து வாங்குறவங்க இந்த இடத்துல கூட சரியில்லைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோன்னு சொல்லி நான் ஆரம்பத்தில் அப்படி தான் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம்.